நிறுத்து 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 பொதுமக்கள் நிறுத்து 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 நிறுத்து. பொதுமக்களையும் குருக்களையும் போலீசாரை விட்டு ஏவி ஏன் தாக்குகிறீர்கள்? அவர்களுக்கு நீங்கள் காட்ட வேண்டிய வழி, நல்ல வழியை காட்ட வேண்டிய அரசு. அரசே அரசே, உமது தேர்தல் வாக்குறுதி எங்கே? அரசே அரசே, உமது தேர்தல் வாக்குறுதி எங்கே? அரசே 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 அரசே, காற்றலைக்கு எதிரான உனது தேர்தல் வாக்குறுதி எங்கே? அழிக்காதே அழிக்காதே, தமிழ் மக்களை அழிக்காதே அழிக்காதே அழிக்காதே, ஏவி விடாதே தமிழ் மக்கள் மீது உமது எண்ணத்தை அழிக்காதே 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 அழிக்காதே, தமிழருக்கு எதிராக கிளந்தளவோ அழிக்காதே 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 அழிக்காதே, உமது திட்டம் எங்கே நிறைவேறாது, அழிக்காதே அழிக்காதே, உமது தேர்தல் திட்டம் எங்கே? காற்றலை எதிரான உனது தேர்தல் வாக்குறுதி எங்கே? அழிக்காதே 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 அழிக்காதே, தமிழ் மக்களை அழிக்காதே. சொல்லு. குருக்கள் மீதும் தமிழ் மக்கள் மீதும் கெட்ட உருட்டை ஏவி விடாதே, அழிக்காதே அழிக்காதே, குருக்கள் மீதும் தமிழ் மக்கள் மீதும் கெட்ட விட்டை ஏவி விடாதே, அழிக்காதே அழிக்காதே. நிறுத்து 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 பொதுமக்கள் நிறுத்து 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 காத்தலியே நிறுத்து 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 நிறுத்து. மன்னார் எமது பூமி, மன்னார் மன்னார் மன்னார். நிறுத்து காற்றலே, நிறுத்து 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 நிறுத்து.
வேண்டாம் வேண்டாம்
காற்றலை வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
தாக்காதே, தாக்காதே, தாக்காதே.
அப்பாவியை தாக்காதே, அப்பாவியை தாக்காதே.
டேய் ஆற ரோஹிசன்.
அப்பாவியை தாக்காதே.
அடே ரோஹிசன், பின்னுக்கு வாடா டேய்.
வேண்டாம், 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 வேண்டாம்.
மஜாடே, கொஞ்சம் பின்னுக்கு வாடா.
மன்னார் எமது இதய பூமி. மன்னார் எமது இதய பூமி. மன்னார் தாக்காதே, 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 தாக்காதே.
இன்று இந்த அரசு எங்கள் வளங்களை ஒழிக்கின்றது. தான் திட்டமிட்டு தாங்கள் செயல்பட்டு தாங்களே முடிவெல்லாத்தையும் முடித்துவிட்டு வந்து மக்கள் மீது இந்த இதை திணிக்கிறார். மக்களை ஒரு வார்த்தை கூட கேட்காமல் தங்கள் இந்த காற்றலை மின்னலையை கொண்டு வந்து உருவாக்குகிறார்கள். ஏன் மக்களோடு மக்களோடு கலைத்து அதற்குரிய முடிவை கேட்டுக்கொண்டு ஏன் இந்த மின்னலையை அமைக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அது மட்டுமல்ல, நீங்கள் தெரியாமலே கொண்டு வந்து செயற்பட்டு பொதுமக்களையும் குருக்களையும் போலீசாரை விட்டு ஏவி ஏன் தாக்குகிறீர்கள்? அவர்களுக்கு நீங்கள் காட்ட வேண்டிய வழி, நல்ல வழியை காட்ட வேண்டிய அரசு ஏன் இப்படி கொடூரமான இந்த வேலையை செய்கிறது என்பதற்காக நாங்கள் இன்று வெற்றிலைக்கேணி மண்ணிலே ஒன்று கூடி, இந்த மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி பொதுமக்களுக்கும் குருக்களுக்கும் இராணுவத்தை ஏவி விட்டு போலீசாரை ஏவி விட்டு தாக்கியதற்காக நாங்கள் இங்கே இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.